தக்காளி சாம்பார் ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் என்னோட ஸ்டைலில் வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாயை தண்ணியில் ஊற வச்சிடலாம். ஒரு குழிக்கரண்டி துவரம் பருப்பை ஒரு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. தண்ணி, மஞ்சத்தூள், சீரகம், விளக்கெண்ணெய் சேர்த்து ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஊறின வரமிளகாய், பாதி பெரிய வெங்காயம், மூணு பழுத்த தக்காளி, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்ல வலுவலுன்னு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், கடுகு, வரமிளகாய், கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம்,
ஒரு அஞ்சு பல்லு பூண்டை நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க.
ஒரு தக்காளியை இப்போ அரைச்சி வச்சிருந்த விழுதியும் உள்ள சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் வீட்லேயே அரைச்ச சாம்பார் பொடி, இப்போ வேக வச்சிருந்த பருப்பை நல்லா கரண்டிலே மசிச்சு விட்டு அதையும் உள்ள சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு, கட்டி பெருங்காயத்தை ஒரு அரை டம்ளர் தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியும் உள்ள சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் புளி பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிச்சு வந்ததும் கை நிறைய கொத்தமல்லி தழை தூவி சுட சுட இட்லியில் இல்லைன்னா சூட.